ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய life story part 2 தாங்க பார்க்க போகிறோம். life story பார்ட் 1ல் லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருந்தேன்னா, அப்படியே சுற்றி கொடு பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சுன்னு காட்டாமணியில் தூக்கி போட்டுற ஆற்றுல அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அது உண்மையா என்னன்னு தெரில, சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவாங்க. அப்போவே தூக்கி போட்டிருந்தா நீ இந்த அளவுக்குலாம் வாய் அடிக்க மாட்டா அப்படின்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது அப்படியே போச்சுங்க. அப்புறம் பெத்தாச்சு வளர்த்தாச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. அதுக்கப்புறம் என்னை வந்து அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்போல்லாம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுலாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஸ்கூல் சேர்த்ததெல்லாம் ஞாபகம் இருக்குது. ஃபஸ்ட்டு என்னை ஸ்கூல் சேர்த்தது எங்கள் அப்பா சேர்க்கல, என்னுடைய சித்தப்பா, ஃபஸ்ட்டு சித்தப்பா. அவங்கள வந்து நாங்கள் லாலப்பான்னு தான் கூப்பிடுவேன் நான். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து சித்தப்பா லாலா லாலான்னு கூப்பிட்டு அப்படியே லாலப்பா அப்படின்னு போயிடுச்சு. அங்கே என்னோடய ஃபஸ்ட்டு சித்தப்பா அவங்க தான் என்னை ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தாங்க. கார்டியன்னு சொல்லிவிட்டு அவங்க நேம் போட்டு தான் என்னை சேர்த்தாங்க. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஸ்கூலுக்கு போன 8th வரையும் ஒரு ஸ்கூலில் படித்தேன். தமிழ் மீடியம் தான். முஸ்லீம் ஏரியா ஃபுல்லாக சென்டரில் ஒரு கருவக்காடு சுற்றி இருக்கும், ஸ்கூல் சென்டரில் இருக்கும். அந்த ஸ்கூல் தான் நான் படித்தது. அப்போ வந்து நான் எங்கள் அப்பா எனக்கு வந்து ஸ்கூல் போகும்போது கொடுத்த காசு விட எங்கள் அப்பா கொடுத்ததே கிடையாதுங்க எனக்கு நினைவு தெரிஞ்சு. எங்களோட சித்தப்பா என்னை சேர்த்தாங்க தெரியுமா, அவங்க தான் பாசமாக இருப்பாங்க. அவங்க என்னை வந்து தூக்கிட்டு போயிட்டு வீட்டில் லீவு நாளெல்லாம் என்னை வளர்த்த சின்ன பிள்ளையில எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அங்கே தான் நான் வளர்ந்தேன். அப்போ வந்து என்னை ஸ்கூலில் சேர்த்ததா இருக்கட்டும், என்னை ஸ்கூலுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னா அப்போல்லாம் அந்த 5 பைசா 10 பைசாலாம் இருக்கும், ஞாபகம் இருக்கா? 90s கிட்ஸில் அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். இதுக்கப்புறம் இப்போல்லாம் கிடையாது. அப்போ அந்த 5 10 பைசாவாக இருந்தால் கூட அதுவும் காசு தானே. அப்போல்லாம் அந்த பணம் எனக்கு காசு கொடுத்து என்னை ஸ்கூலுக்கு அனுப்புனது எல்லாமே வந்து என் சித்தப்பா தான். அப்போ மட்டும் கிடையாது ஸ்கூல் படித்தேன். அதுக்கப்புறம் நான் காலேஜ் சேர்ந்தது வரையுமே வந்து எனக்கு ஏதோ ஒரு எங்கள் ஊரில் முஸ்லீம் ஏரியாங்கிறதுனால கூடுலாம் வரும் வருஷத்துக்கு ஒரு தடவை, எல்லாருக்கும் தெரியும். அதுக்கெல்லாம் வந்து ஏதாவது எனக்கு செலவுக்கு அப்படின்னா எங்கள் அப்பா கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்களால் அன்றைக்கி ஈவினிங்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதேமாதிரி நான் காலேஜ் படிக்கிற வரையுமே எனக்கு தீபாவளி அப்படின்னாலே ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்து பணம் கொடுத்துருவாங்க. எனக்கு ரொம்ப பாசம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போலேருந்தே இப்போ வரையுமே தான். பட் அவங்களுக்கு ஏதாவது நான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பட் இது வரையுமே நான் எதுவும் பண்ணலை. அந்த நிலமையில நான் இப்போ இல்லை, அந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக ஒரு நாள் நான் அவங்களுக்காக பண்ணுவேன் ஏதாச்சும். அதுக்காக உங்கள் வீட்டில் தீபாவளிக்கெலாம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க மாட்டாங்களான்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. எங்களால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, 8th வரையும் படித்தேன்னா இடையில வந்து 5th படிக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, நான் ஸ்கூலே 5த்துக்கு முன்னாடியுமே நான் ஸ்கூல் போகவே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸ்கூலுக்கே நான் போகவே மாட்டேன். எங்கள் அப்பா அடிப்பாங்கங்கிறதுனால என்னை இதுவரையும் அடித்தது கிடையாது. என் அக்காலாம் கூட அடி வாங்கியிருக்காங்க. என்னை இதுவரையும் எங்கள் அப்பா அடித்தது கிடையாது.
அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ் போகிற வரையுமே வந்து ஸ்கூலுக்கு போகிற மாதிரி போயிட்டு அவங்க ஒரு திடல் இருக்குது, புளியந்தடல், அந்த திடலில் போயிட்டு உட்காந்துருப்பேன். அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னா எனக்கு தெரியும் இந்த டயத்துக்கு போயிடுவாங்கன்ட்டு. அந்த டயத்துக்கு திரும்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பேக்லாம் கிடையாது, மஞ்சள் பை கிடையாது, நரம்பு பை தெரியுமா, அந்த பை தான் எடுத்துகிட்டு போவோம் ஸ்கூலுக்கு. அந்த பையை கொண்டுட்டு போய்ட்டு வீட்டில் போட்டு விளையாடுறதுக்கு ஓடி போயிடுவேன். இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபிஃப்த்து படிக்கும் போதெல்லாம் ஸ்கூல் போகணும்னு சொல்லிட்டு போனேன். இப்போ ஃபிஃப்த்தில் ஒரு சார் வந்து புதுசாக வந்திருந்தார். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, பயங்கரமாக அடிப்பாங்க. மதியம் லஞ்சுனா லஞ்சை மட்டும் சாப்பிட்டுட்டு உடனே படிக்க உட்காந்துடணும் அப்படின்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அப்படிங்கவும் ரொம்ப பயந்து போயிட்டு நிறைய பேர் அடிக்கவும் நம்மளையும் அடிப்பாங்க, பிடிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயந்துக்கிட்டே இனிமேல் நான் ஸ்கூல் போக மாட்டேன், எனக்கு படிப்பு அவ்வளோதான், நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன் நான். அப்புறம் ரொம்ப நாள் வீட்டிலே தான் இருந்தேன் 2-3 நாள். எங்கள் அம்மா உடனே ஸ்கூல் படித்தா தான், படிப்பு தான் முக்கியம், படிக்காமல் இருந்து இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் பார்த்தியா, கடைசியில் என்ன படிக்க வைக்கலாம் ஆள் இருந்தாங்க, என்ன ரொம்ப தூரம் போகணுமா எங்கள் அம்மா, அப்போல்லாம் நான் பஸ்ஸு கிடையாது, நடந்து தான் போகணுமா, அதனால் படிக்கல, எயித்தோட நிறுத்திக்கிட்டேன், ஏன்னா உனக்கு தான் எல்லாமே இருக்குது, அப்புறம் நீ போக வேண்டியது என்னென்னா, நீ மட்டும் எயித்தோட நிறுத்திட்டில, அப்புறம் என்னத்துக்கு என்ன மட்டும் போக சொல்கிற, நான் போக முடியாதுன்னொடனே எங்கள் அம்மா உடனே ஆறுதல் சொல்கிறேங்கிற பேரில் என்ன பண்ணாங்கன்னா, நானாவது எயித்து வரையும் படிச்சிருக்கேன்ல, நீ ஃபிஃப்த்தோட நிறுத்துறேங்கிற, நீ இன்னும் 3 வருஷம் தானே, 3 வருஷம் படி, அப்புறம் வேணால் நிறுத்திக்கலான்னாங்க. அப்போனா அப்போ 3 வருஷம் கழித்து நான் போக மாட்டேன், எயித்து வரையும் போவேன், அதுக்கப்புறம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி, ஏன்னா எனக்கு அம்மாவுக்கு தெரியும், அதுக்கப்புறம் மனசு மாறிடுங்கிறதுனால அந்த மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டாங்க. சரி, நான் எயித்து வரையும் தானே, அப்போ நான் 3 வருஷம் போகிறேன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் அந்த சாரை நினச்சாலே மனசுலாம் திக்கு திக்குன்ட்டு இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் அவங்களே உங்களால் தான் வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களே நேராக வந்து நான் உன்னை எதுக்கு அடிக்க போகிறேன், படிக்கிற பிள்ளைய நான் அடிக்கிறேன், படிக்காதவங்கள தானே அடிக்கிறேன், அதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன், நீ வான்னு சொல்லி ரொம்ப இதுவாக பேசினாங்க. நான் ரொம்ப சூப்பர் சார் அவங்க பயங்கரமாக பாடம் நடத்துவாங்க. அவங்களால தான் நான் அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அந்த சார் வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது, நான் ஃபிஃப்த்து அவங்கக்கிட்ட படித்தேன், சிக்ஸ்த்து அவங்க எனக்கு வரல. பட் இருந்தாலும் ஒரு தடவை நான் மதியம் ஹாஃப் டேவோட வீட்டுக்கு போனேன், எங்கேயோ ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, நான் வந்து 4th rank எடுத்திருந்தேன். அப்போ வந்து கொடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வரதுக்காக வரும்போது கையில் வாங்கிட்டு டக்குன்னு வெளில வந்தபோது கொடு பார்ப்போம்னு சொல்லி வாங்கினாங்க. வாங்கி பார்த்துட்டு என்ன 4th rank எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கொட்டிட்டு அடுத்த டைம் வந்து நீ ஃபஸ்ட்டு எடுக்கணும் சரியா அப்படின்னாங்களா. உடனே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அவங்க கொட்டுனதோ என்னமோ தெரியல, அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு இன்னும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபிஃப்த்தில் அது நல்லா படிக்க ஆரம்பித்ததே வந்து அந்த சாரால் தான். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து படிக்கும் போது இன்னும் நல்லா படிக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஆர்வம் அதிகமானுச்சு. அதுக்கு காரணமே அவங்க தான். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துக்கு அப்புறம் வந்து நான் செகண்ட் ரேங்க் அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு கோல்மால் வேறு நடந்துச்சு ஒரு விஷயம், அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்லாம் அந்த பண்ணினாங்க. அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. நான் வந்து அதிக மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னா இன்னொரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் ஃபஸ்ட்டு. நான் ஆனால் நல்லா எழுதியிருந்தாலுமே ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபஸ்ட்டு வர வேண்டியது மார்க் வந்து அதிகமாகிடுச்சு. ஃபஸ்ட்டு என்னை போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சார், அவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அந்த பொண்ணோட பேப்பரை வாங்கி திரும்ப எக்ஸ்ட்ரா மார்க் போட்டு ஃபஸ்ட்டு வர வச்சார். அது எதுக்காகனே எனக்கு தெரியல, இன்னுமே எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரிலாம் நிறைய வேலைலாம் அந்த ஸ்கூலில் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போயிடுச்சு. 8th வரையும் நான் முடிச்சிட்டேன். ஆனால் 9த்துக்கு அப்புறம் அதே பொண்ணோட ஒரு வேறு மாதிரி நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இது 8th வரையும் ஒரு ஸ்கூலில் படித்ததை கதையை சொல்லி முடிச்சிட்டேன். 9த்துக்கும் அந்த பொண்ணு என் கூட தான் வந்து சேர்ந்துச்சு, வேறு ஸ்கூல். ஆனால் அதை என்ன கதை அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, ரொம்ப போர் அடிச்சிட்டோம் இல்லையா, அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அந்த லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க. நீங்கள் ஒரு லைக் போடுறது 10 பேருக்கு சஜஷனில் போகும், அது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்காக தான் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.